தமிழகத்தில் குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அதிகாலை நேரங்கள்ல நிறைய மாவட்டங்கள்ல பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு மழை வருமா வராதான்னு சொல்லி பலரும் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா நம்ம அதை குறித்து பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வருகிற நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம சொல்கிறோம். அதனால எல்லா நாளுமே உங்களுக்கு காலை நேரங்கள்ல வானிலை அறிவிப்பு அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க மறக்காம அதை பார்த்து பயன்பெறுங்க. தொடர்ந்து பனிப்பொழிவினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில மறுபடியும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குமா? கண்டிப்பா இருக்குங்க. 16ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் பரவலாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எங்கெல்லாம் இந்த மழை பெய்யும் என்பது குறித்து மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து மாத இறுதியில புயல் சின்னங்கள் வந்தாலும் உங்களுக்கு அறிவிப்புகள் வெளியாகும். தொடர்ந்து நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்டோட இமேஜஸ் நம்ம கொடுத்துருப்போம். 70% டிஸ்கவுண்ட்ல சேல் போயிட்டு இருக்கு. சில ப்ராடக்ட்லாம் 90% வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஹெட்செட், ஹெட்ஃபோனு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா mobile phone, washing machine, refrigerator, பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை ஆயிட்டு இருக்கு. School bag, lunch bag, shoes, water bottle, Milton flask, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே உங்களுக்கு வந்து விற்பனை ஆகும். அதனால தொடர்ந்து நீங்க மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி பாருங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் ரொம்ப முக்கியமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. 16ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிகள் வரைக்கும் இந்த மழை பொழிவானது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். தீவிர கனமழை வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா அதையும் நம்ம சொல்றோம். நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த 16ல இருந்து 18 அல்லது 19 தேதி வரைக்கும் ஒரு 4 நாட்கள் 5 நாட்களுக்கு கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தமிழகத்துல வந்து உறுதியாக தாங்க அதிகரிக்க போகுது. தமிழகத்தில் மீண்டும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலையானது ஏற்பட்டிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து கனமழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு தொடர் கனமழைங்கிறது சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் நம்ம அறிவிக்கிற தேதிகள்ல இருந்து நம்ம மழை எதிர்பார்க்க முடியும். கடந்த நாள்ல டெல்டாவில் மட்டும் மழை பெய்த நிலையில் மற்ற மாவட்டத்திற்கும் இப்போ மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி இது போன்ற பல்வேறு பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நம்ம பார்த்தோம் ஒரு 4 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் அப்படிங்கிற அளவுக்கு மழையானது ரொம்ப தீவிரமா நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தொடர் மழை பொழிவானது ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகள் கொடுத்துட்டு இருந்தோம். கடந்த முறை சொல்லியிருந்தோம், டெல்டா மக்களே நீங்க ரெடியா இருங்க, உஷாரா இருங்கன்னு. அதே மாதிரி 4 சென்டிமீட்டர்ல இருந்து 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் டெல்டாவினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகளில் மழை பொழிவு பதிவாச்சு. அதே மாதிரிதாங்க இப்ப வரப்போகிற 16ல இருந்து 19 வரைக்கும் இந்த வாட்டி நமக்கு டெல்டாவுக்கு மட்டும் மழை இல்லை, மற்ற மாவட்டங்கள் மழை சரிவர பெய்யாத கடலோர பகுதிகளுக்கு மட்டும் 16, 17, 18 மற்றும் 19 ஆகிய தேதிகள் இந்த 4 நாட்களும் ஒரே நாள்ல எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வராது. ஒவ்வொரு நாளும் ஒரு சில பகுதிகளாக மழை பதிவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்க போகுது. அதனால ஒரு தொடர் கனமழையானது தீவிரமாக நம்ம தமிழகத்துல வந்து எதிர்பார்க்க முடியும். மழை பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழையானது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எங்கெல்லாம் நமக்கு மழை இல்லையோ அங்கெல்லாம் நமக்கு கடலோர மாவட்டத்துல மீண்டும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அப்போ அடுத்ததா நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். இப்ப சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில, அதுக்கப்புறம் இது போன்ற மாவட்டங்கள்ல எப்போல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தேதிகளையும் நம்ம அறிவிச்சிருக்கிறோம். வருகிற டிசம்பர் 16ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை வாய்ப்புகள் கண்டிப்பா அதிகரிக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. சென்னை போன்ற பகுதிகளில். ஆனா வெள்ளப்பெருக்கோ இல்லை அதிக மழை ரெட் அலர்ட் எதிர்பார்க்குறீங்க நீங்க வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல எதிர்பார்க்கிற மழை பொழிவு எவ்வளோனா 20 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர், ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு இல்லை ஒரு புயல் சின்னம், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறீங்க. அப்படிப்பட்ட மழைக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா 100% கிடையாது அப்படிங்கிறதே உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். வரப்போகிற மழையெல்லாம் சாரல் மழை, மிதமான மழை, லேசான மழை. அப்புறம் அதிகபட்சம் போச்சுன்னா ஏதாச்சும் சில பகுதிகளில் மட்டும் கனமழையாக நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல 16 முதல் இந்த மழை வாய்ப்புகள் கணிசமாக தொடங்க ஆரம்பிக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். இப்ப நீங்க டெல்டா பகுதிகள் எடுத்து பார்த்தீங்கன்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடலொட்டி இடங்களிலும் பரவலாக விட்டுவிட்டு 16 முதல் 19 வரைக்கும் மழை தீவிரமாக வாய்ப்பு. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, குறிப்பா நம்ம தென் மாவட்டங்கள்ல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நமக்கு எதிர்பார்க்கலாம். அப்ப தென் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு நமக்கு மழையானது சீரான மழை பொழிவு கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். 16ல இருந்து 19 வரைக்கும் இந்த நாட்கள்லயே நமக்கு மழை பொழிவானது தொடர்ந்து நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அப்புறம் நமக்கு தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட பகுதிகள் இந்த இடங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். லேசான சாரல் மற்றும் மிதமான மழையாகவே எதிர்பார்க்க முடியும். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் எப்படி நமக்கு மழை வந்துச்சோ அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இந்த நாட்கள், இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல நமக்கு மழை பொழிவானது உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அதிகாலை நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவானது தொடர்ந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிகாலை நேரங்கள் குறிப்பா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த நேரங்கள் 4 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த அதிகாலை மற்றும் காலை நேரங்களிலும் நமக்கு வந்து பனிப்பொழிவு இந்த நேரங்கள் அதிக பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படும். அதிகாலை 3 மணி 4 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரங்கள்ல சற்று பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கடுமையான பனிப்பொழிவானது ரொம்ப ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை பொழிவை விட பனிப்பொழிவானது உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியிலையும் அதிகரிக்கும். தீவிரமாகும் பனிப்பொழிவை குறித்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா அடுத்து இந்த மழை வந்து நிறைய இடங்கள்ல குறைஞ்சதுனால பாருங்க, தமிழகத்தில் அடுத்த மழை தொடங்கும் வரைக்கும் அதிகாலை இயல்பிலிருந்து வெப்பநிலை சற்று குறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ பொதுவாக ஒரு 18 டிகிரி செல்சியஸ் 20 டிகிரி செல்சியஸ் இந்த இடத்துல நமக்கு 15 14 டிகிரி செல்சியஸ் கூட நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் வரும் நாட்கள்ல. அதனால குளிருடைய தாக்கம் கடலோர பகுதி மட்டும் இல்லைங்க, உள் மாவட்ட பகுதிகளிலும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிடுறோம். ஏன்னா உள் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் இந்த மழையினுடைய தீவிர மழை வாய்ப்புகள் உறுதியாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே மழை எந்தெந்த பகுதிகளில் நமக்கு பெய்யாம இருக்கோ, எந்தெந்த பகுதிகளில் சரிவர பெய்யாம இருக்கோ, கடலோரத்துல மட்டும் வரும் நாட்கள்ல நமக்கு வந்து மழையானது பதிவாகும். அதுக்கப்புறம் போக போக நமக்கு தென் மாவட்டங்கள்ல மழை பெய்ய தொடங்கும். ஆனா இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, உள் மாவட்டங்கள் மட்டும் நமக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுங்க. ரொம்ப ரொம்ப குறைவான மழை வாய்ப்புகளே நமக்கு வந்து உள் மாவட்டங்கள்ல பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மழை வருவதற்கான அறிகுறிகள் இருந்தால் நிச்சயமா உங்க உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில நம்ம சொல்றோம். ஏதோ நமக்கு வந்து ஒரு 70% 80% வரைக்கும் இயல்பு நிலையாகவும் 20% வரைக்கும் தான் தமிழகத்துல மழை வாய்ப்பாகவும் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்களிலும் ஒரு கனமழையினுடைய தீவிரமானது நிச்சயம் எதிர்பார்க்க முடியும். அதே போல நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு நம்ம சேல் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காம வாங்கிக்கோங்க. 70%லேருந்து 90% வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கிறோம். School bag, lunch bag, water bottle, flask, அதுக்கப்புறம் உங்களுக்கு பெட்ஷீட்டு, நிறைய பொருட்கள் உங்களுக்கு வந்து சேல் போயிட்டு இருக்கு. எல்லாமே மிக குறைவான விலையில நீங்க வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரிக்கான ஆப்ஷனுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆப்ஷன் ஸ்டோர்னு சொல்லி நம்ம ஒரு ஆப்ஷன் இருக்கும் நம்ம சேனலில், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டோர் லிங்க் இருக்கும், அதுலேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் பொருட்களுமே நீங்கள் வந்து வாங்கி பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.